Hi friends, இன்றைக்கி நம்ம லேட்டஸ்ட் ஃபங்க்ஷன்ஸ் எக்ஸலில் இப்போது group by and pivot by இதை பற்றி பார்க்க போகிறோம். குரூப் பையை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போது என்கிட்ட இந்த மாதிரி டேட்டா இருக்குது. Customer name, region, category, sales, unit price, revenue, payment method எல்லாம் இருக்குது. இப்போது என்கிட்ட என்னுடைய மேனேஜர் செவரல் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காரு. அது எப்படி நான் சால்வ் பண்ணேங்கிறத இங்கே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு எங்கள் மேனேஜர் ஒவ்வொரு கேட்டகரியிலையும் எவ்வளோ ரெவென்யூங்கிறது எனக்கு இம்மீடியட்டாக கொடுங்கன்னு கேட்டார். நான் இப்போ போயிட்டு Pivot table வைஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு அப்படின்னா எனக்கு டைம் ஆகும். ஸோ நான் என்ன பண்ணினேன்னா இம்மீடியட்டாக என்னென்ன ரீஜனுக்கு வேணுங்கிறதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ குரூப் பை ஃபார்முலாவை யூஸ் பண்ணேன். ஸோ இதுக்கு Pivot table போடணுங்கிற அவசியம் இல்லை, டேபிள் ஃபார்மேட் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. பட் ரோ ஹெட்டர்ஸ் இருந்தால் ஓகே, இல்லைனாலும் ஓகே. இப்போது இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெவென்யூ பை கேட்டகரி வேணும்னு கேட்டிருந்தாரு. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னோடய டேட்டாவில் கேட்டகரி இங்கே இருக்குது, ரெவென்யூ இங்கே இருக்குது. So is equal to group by group by போட்டுட்டு ரோ ஃபீல்ட்ஸுங்கிற இடத்துல என்னுடைய கேட்டகரி காலமை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஹெட்டரோட செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு வேல்யூஸ் வந்து ரெவென்யூ சொன்னால் அதான உங்களோட அமௌண்ட்டு. ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன ஃபங்க்ஷனில் பண்ணணும் அப்படின்னு எல்லாத்தையும் ஆட் பண்ணி கொடுக்கணும். ஸோ எனக்கு அதை சம் ஒவ்வொரு ரீஜன் வைஸாக ஆட் பண்ணணும் தானே. ஸோ எனக்கு வந்து நான் என்ன கொடுக்குறேன், சம்முன்னு கொடுக்குறேன். எனக்கு சம் பண்ணணும், என்ன ஃபங்க்ஷன் வேணும் அப்படின்னு கேட்டால் சம். சம்மு கொடுத்துட்டு நான் இப்போ க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ண உடனே எனக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கு நேரம் என்னென்ன ரெவென்யூன்னு வந்துடுச்சு. இப்போது இதில் ஹெட்டரே இல்லாமல் நான் அதை அப்படியே காப்பி பண்ணி எங்கள் மேனேஜர்கிட்ட கொடுத்துட்டேன். அவர் கேட்டார் எங்கே ஹெட்டருன்னு. சரி, நீங்கள் உங்கள் லிஸ்ட்டில் இருக்கிற மாதிரி ஹெட்டர் வேணுமா இல்லை எதாவது கஸ்டமைஸ்டு ஹெட்டர் வேணுமா அப்படின்னு கேட்டேன். எனக்கு என்ன ஹெட்டர் ஹெட்டர் வேணுங்கிற மாதிரி நான் அவங்களுக்கு காமிச்சேன். இப்போ நான் இந்த இடத்துல நான் கேட்டகரிக்கு பதிலாக நான் ப்ராடக்ட்ஸ்னு போட்டு கொடுக்குறேன். ப்ராடக்ட்ஸு ரெவென்யூ அப்படின்ட்டு எழுதி கொடுக்குறேன். இந்த ப்ராடக்ட்ஸுங்கிற ஹெட்டர் அந்த லிஸ்ட்டில் இல்லை. நான் இப்போ இதில் நானாக போட்டு நான் இதை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன். எடுத்துகிட்டு போய் கொடுத்தோன்னே அவர் வந்து என்ன சொன்னார், இல்லை அந்த லிஸ்ட்டில் நான் கொடுத்த லிஸ்ட்டில் என்ன ஹெட்டர் இருந்ததோ அதையே போட்டு கொடுங்க அப்படின்னு. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஃபார்முலாவில் போயிட்டு நான் சம் ஃபங்க்ஷன் என்னன்னு போட்டேன்ல, அதுக்கப்புறமா ஃபீல்டு ஹெட்டர் எனக்கு வந்து வேணுமா அதுக்கு ஆப்ஷன் இருக்குது. அடுத்தது காமா போட்டுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஹெட்டர்ஸுங்கிற இடத்துல yes but don't show, no but generate, கொடுக்காத ஹெட்டர் டிஃபால்ட்டாக நோன் தான் இருக்கும். நான் இப்போ போயிட்டு ஆப்ஷன் த்ரீயை செலக்ட் பண்ணுறேன். எஸ் அண்ட் ஷோங்கிற ஆப்ஷன் தான் நம்பர் த்ரீயில் இருக்குது. ஸோ நான் இந்த சம்முக்கு அப்புறம் காமா போட்டு த்ரீ கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் இந்த ஹெட்டர் அப்படியே எனக்கு வந்துருச்சு, கேட்டகரி ரெவென்யூ. சரிம்மா, எனக்கு வந்து சும்மா இதை ஃபோக்கஸ் பண்ணால் போதும், எனக்கு அது டோட்டல் என்னன்றதெல்லாம் எனக்கு தேவையில்லை, அது டோட்டலுங்கிற ஐட்டம் எனக்கு தேவையில்லை, கிராண்ட் டோட்டல்லாம் போட வேணாம், எனக்கு வெறும் ரெவென்யூ கேட்டகரி வைஸ் ரெவென்யூ தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் இப்போது அதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்ருக்கேன். இங்கே இப்போ இப்போ நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்துட்டோம், ரெவென்யூ பை கேட்டகரி எப்படி பண்ணினோம் அப்படின்னு பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது ஹெட்டர்ஸை நம்மளாவும் போட்டுக்கலாம், நமக்கு பிடிச்ச ஹெட்டரும் போட்டுக்கலாம், இல்லை எப்படி ஹெட்டர்ஸ் லிஸ்ட்டில் இருக்கிற ஹெட்டரை எப்படி கொண்டு வருதுன்றும் பார்த்துக்கலாம். சரி, இப்போது டோட்டல் வேண்டாம், இந்த டோட்டலுங்கிற இந்த ஃபீல்டு வேண்டாங்கிறாரு. ஸோ இப்போ நான் திருப்பியும் அதே அந்த ஃபார்முலாவுக்கு போயிட்டு ஃபார்முலாவை நான் எடிட் பண்ணுறேன். நம்ம ஃபங்க்ஷன் என்ன கொடுத்துருந்தோம், ரோ ஹெட்டர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் காமா போட்டுருந்தீங்கன்னா டோட்டல் எப்படி டோட்டல் டெப்த்துன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் no total, grand total, grand total sub total. இதில் நான் கிராண்ட் டோட்டலாக இது எனக்கு காட்டணும், காட்ட வேண்டாங்கிறதுக்கான இது கொடுத்துட்றேன். எனக்கு இது காட்ட வேண்டாம், ஸோ நோ டோட்டல்னு கொடுத்துட்றேன், ஜீரோன்னு கொடுத்துட்றேன். ஜீரோன்னு கொடுத்து க்ளோஸ் பண்ணிட்டேன்னா அப்போது என்னுடைய டேட்டாவில் இருந்த டோட்டல் போயிடுச்சு. ஸோ நம்ம இப்போது நம்ம குரூப் பை மேலே உங்களுக்கு இப்போ நல்ல எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஃபார்முலாவாக இருக்கேன்னு தோணும். அடுத்தது எங்கள் மேனேஜர் என்ன சொன்னார்னா, ரெவென்யூ பை இப்போ கேட்டகரி பற்றி கொடுத்தீங்க, இப்போ ரெவென்யூ பை கஸ்டமர் வைஸ் எந்தெந்த கஸ்டமர் எவ்வளோ ரெ ரெவென்யூ வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ இதே நான் என்ன பண்ணேன், உடனே குரூப் பை போட்டு கஸ்டமரை அப்படியே கஸ்டமர் ஏரியாவை ஃபுல்லாக செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்தது நெக்ஸ்ட்டு வேல்யூ ஃபீல்டுக்கு ரெவென்யூ செலக்ட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இதுவும் சம் தான், காமா போட்டு சம் போட்டு எனக்கு ஹெட்டர் காமிக்கணுங்கிறதுக்காக த்ரீ போட்டுட்டு இதுக்கு நோ டோட்டலாக கிராண்ட் டோட்டலாக எப்படி எப்படி வேணால் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் த்ரீன்னு போட்டேன், அது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு டோட்டல் போட்டு கொடுத்துருச்சு. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே எல்லா டேட்டாவும் லிஸ்ட் ஆகி கடைசியில் டோட்டலாகவும் வந்துடுச்சு. கஸ்டமர் வைஸ் டோட்டலும் கிடச்சிருச்சு. டிஃபால்ட்டாக டோட்டல் வரும், ஓகேங்களா? வேணான்னா நீங்கள் ஜீரோ போடுறோம், ஓகேங்களா? ஸோ இப்போது ரெவென்யூ பை கஸ்டமர் வந்தாச்சு. அடுத்தது என்ன சொன்னார்னா, எனக்கு கஸ்டமர் நேமில் ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் எப்படி வேணாம் A to Z, Z to A எப்படி வேணால் போடலாம். அதே மாதிரி ரெவென்யூ அசெண்டிங் டு டிசெண்டிங். நான் உங்களுக்கு இது ரெண்டையுமே காமிச்சிடுறேன். அவர் எனக்கிட்ட அசெண்டிங் தான் கேட்டார், நான் உங்களுக்கு ரெண்டு வைஸும் காமிக்கிறேன். இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி எப்படி either the customer name or revenue எது ரெண்டுத்துலேயும் எப்படி ஆர்டரில் அசெண்டிங் டிசெண்டிங் ஆர்டரில் மாற்றுறது. அமௌண்ட்டாக இருந்தால் அசெண்டிங் டிசெண்டிங், லெட்டர்ஸ் அந்த ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டர்ஸ். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமருங்கிறது காலம் ஒன்னுன்னு வச்சுப்போம். அதாவது item one which is text, அடுத்தது டூங்கிறது ரெவென்யூ. ஸோ இப்போ இந்த ஃபார்முலாவில் போய் எடிட் பண்ணிவிட்டு டோட்டல் டெப்த்து முடிஞ்சதுக்கப்புறம் காமா போட்டிங்கன்னா சார்ட் ஆர்டர் அப்படின்னு வரும். சார்ட் ஆர்டர் இப்போ நான் ஃபஸ்ட்டு இந்த நேம்ஸை சார்ட் பண்ண போகிறேன். ஸோ அதில் ஒன்னுன்னு போடுறேன். இது ஒன்றுன்னு ஒன்றுங்கிற நம்பரை நான் இதில் டைப் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ண போகிறேன். என்ன வருதுன்னு பாருங்கள். இப்போ ஒன் போட்ட உடனே கஸ்டமர் நேம் ஏபிசிடின்னு அழகாக ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் அரேஞ்ச் ஆகிடுச்சு. சரி, இப்போது காலம் ஒன்றுங்கிறதுக்கு ஒன்றுன்னு நான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு டேட்டா டெக்ஸ்ட்டு டேட்டாக்கு இப்படி கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து இதையே எனக்கு இசட்லேருந்து ஆரம்பிக்கணும், ஏலேருந்து பார்த்துட்டோம். இசட்லேருந்து வேணும்னா ஜஸ்ட் இந்த ஒன் போட்டிங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு மைனஸ் போடுங்க, மைனஸ் ஒன்னுன்னு கொடுத்துருங்க. இப்போ இசட்டுன்னு வந்துருச்சு பாருங்கள். இசட்லேருந்து ஏ கீழே போயிடுச்சு. ஸோ இப்போது இந்த ஆர்டர் வந்து இப்படியும் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு ரெவென்யூ ஐட்டம்ஸை மட்டும் உங்களுக்கு அமௌண்ட் வைஸ் பண்ணணும் அப்படின்னா டூங்கிற நம்பர் வந்து இந்த காலம் ரெவென்யூ வந்து இந்த numbers value is considered as two. So அந்த டூங்கிற நம்பரை நான் போடுறேன். டூன்னு போட்ட உடனே எனக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே அசெண்டிங் ஆர்டரில் அப்படியே சின்னதுலேருந்து பெருசு அப்படியே வருது. ஸோ எனக்கு இந்த ஆப்போசிட் ஆர்டர் வேணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், மைனஸ் டூ போடுவேன். ஸோ எனக்கு எப்படி வேணால் டேட்டா யார் ஃபஸ்ட்டு யார் லாஸ்ட்டுங்கிறது எப்படி வேணால் நான் சார்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது ஒரு interesting function in group by formula. So இப்போ இதுவும் நம்ம பார்த்தாச்சு, சார்ட்டிங் பண்ணியாச்சு. இப்போ எங்கள் மேனேஜர் நான் மோனாங்கிறவங்க எவ்வளோ நமக்கு சேல்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும், மோனாங்கிற கஸ்டமர் நம்மக்கிட்ட எவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாரு. ஸோ இப்போ இந்த டேட்டாலேருந்து நான் ஃபில்டர் பண்ணி மோனாங்கிறவங்களை ஃபில்டர் பண்ணி ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணலாம். பட் குரூப் பையில் இந்த ஆப்ஷன் இருக்குது, இந்த ஃபில்டரிங் ஆப்ஷனும் குரூப் பை ஃபார்முலாவில் இருக்குது. ஸோ இப்போது குரூப் பை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது customer wise group. So customer name ஃபுல்லாக செலக்ட் பண்ணுறோம். Row field customer, comma value field is revenue. இதுக்கு ஃபங்க்ஷன் is நம்ம மோனாவோட வேல்யூஸை சம் தான் பண்ண போகிறோம். So function is some. எனக்கு ஹெட்டர் வேணும் அப்படிங்கிறதுக்கு த்ரீன்னு கொடுத்துட்றேன். அதுக்கப்புறமா எனக்கு டோட்டல் வேணும், அது டோட்டல் தெரியணும் இல்லையா, அதனால் எனக்கு கிராண்ட் டோட்டல் வேணுங்கிறதுக்கு ஒன்னு கொடுத்துட்றேன். இப்போது எனக்கு சார்ட் பண்ண வேணாம், சார்ட் பண்ணது எப்படி பார்த்துட்டோம். ஸோ அதுக்கு ஒரு கமாவையும் போட்டுடுறேன். இப்போ ஃபில்டர் ஆரே, ஃபில்டர் ஆரே எதுனா கஸ்டமர் நேம் ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு கஸ்டமர் நேம் ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு which is equal to customer name Mona equal to உங்களுக்கு எக்ஸலில் எப்போவுமே டெக்ஸ்ட் டேட்டா என்டர் பண்ணும்போது டபுள் கொட்டேஷனில் அந்த நேம் கொடுத்து மோனான்னு கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன் ஃபார்முலாவை. இப்போது க்ளோஸ் பண்ண உடனே எனக்கு மோனாவோட ரெவென்யூ மட்டும் காமிக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்கள் மல்டிபிள் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நேம்ஸ் என்டர் பண்ணி உங்கள் டேட்டாவை ரிட்ரீவ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல இருக்க மோனா, அந்த மூணு டேட்டாவையும் இது ஆட் பண்ணி ஒரே இதில் உங்களுக்கு காட்டிடுச்சு. ஸோ இண்டிவிஜுவல் கஸ்டமர் நேம் கொடுத்து அதை காட்ட சொன்னாங்க எங்கள் மேனேஜர். ஸோ அந்த டீட்டெயிலையும் நான் இமீடியட்டாக வித்தின் செகண்ட்ஸ் கொடுத்துட்டேன். So he was very happy. இப்போது என்ன சொன்னாருன்னா, சரி நீங்கள் இந்த ஃபார்முலா வச்சுட்டு இவங்க டக் டக்குன்னு கொடுக்குறாங்க, எனக்கு எப்படி வேணும்னா சம் வேணும், பர்சன்டேஜ் ஆஃப் டோட்டல் ரெவென்யூ என்னன்னு வேணும், ஆவரேஜ் ரெவென்யூ அதாவது எந்தெந்த ரீஜன் வைஸ் ஏஷியா, ஆஸ்திரேலியா, யூரோப்புன்னு ரீஜன் வைஸ் வேணும்னு கேட்டார். சரி, இப்போது groupby போட்டுட்டு நான் இப்போது வந்து நம்ம இது வந்து ரீஜன், ரீஜனுங்கிறது தான் ரோ ஃபீல்டு. ஸோ ரீஜனை செலக்ட் பண்ணிக்கிறேன். ரீஜனை செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல் ரீஜனும் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு value field is revenue as usual இதை போட்டுடுறேன். ஃபங்க்ஷன் வந்து நான் என்ன பண்ணுறேன், எனக்கு அடுத்தடுத்த காலமில் வேணும். ஸோ இப்போ ஃபங்க்ஷனில் ஹெச் ஸ்டாக்குன்னு கொடுத்துருவேன். சம் மட்டும் இல்லையே, நமக்கு மூணு ஃபங்க்ஷன் வேணும்ல. இப்போது ஃபங்க்ஷனில் போடும்போது ஹெச் ஸ்டாக், ஸ்டாக்கிங் ஹாரிசான்டலி எனக்கு இப்படி ஸ்டாக் பண்ணி கொடு. ஹெச் ஸ்டாக்கில் என்னென்ன ஃபார்முலா வேணுங்கிறத நம்ம கொடுத்துருவோம். ஹெச் ஸ்டாக் போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஃபார்முலா ப்ராக்கெட்ஸ் போட்டு சம், அடுத்தது பர்சன்ட் ஆஃப், பர்சன்ட் ஆஃப்னு டைப் பண்ணிங்க, கமா போட்டுட்டு பர்சன்ட் ஆஃப், பர்சன்ட் ஆஃப் ஃபார்முலாவை எடுத்துக்கிறோம். அதுக்கு அடுத்தது என்ன கேட்டிருக்காரு, ஆவரேஜ், கம்மா போட்டு ஆவரேஜ் அப்படின்னு போட்டுட்டு இந்த ப்ராக்கெட்ஸை க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு கம்மா போட்டு எனக்கு ஹெட்டர் வேணும், அதுக்கப்புறம் டோட்டல் டெப்த்து டோட்டல் வேணும் அப்படின்னு போட்டுட்டு என்ட்ரு தட்டினா எனக்கு ரீஜன் வைஸ் எவ்வளோ revenue, total percentage of revenue என்ன, ஆவரேஜ் ரெவென்யூ என்னங்கிறது டீட்டெயில்டாக அதுவே கொடுத்துருச்சு. சிம்பிள் ஃபார்முலாலே கிடச்சிச்சு. இப்போ ஜஸ்ட்டு நான் இந்த ரெவென்யூ பர்சன்ட் ஆஃப் ரெவென்யூவை நான் ஃபார்மேட் பண்ண போகிறேன். பர்சன்டேஜ் ஃபார்மேட் பண்ணோன்னே எனக்கு பர்சன்டேஜாக வந்துருச்சு. அதே மாதிரி நீங்கள் அமௌண்ட் ஃபார்மேட் என்ன, உங்களுக்கு என்ன ஃபார்மேட்டு கேட்குறாங்களோ அது நீங்கள் பண்ணி உங்கள் டேட்டாவாக கொடுத்துடலாம். இப்போது இதுவும் நம்ம பார்த்துட்டோம். எப்படி மூணையும் ஸ்டாக் பண்ணி குரூப் பையில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு நீங்களே அசந்து போயிருப்பீங்க. இப்போது குரூப் பையில் எங்கள் மேனேஜர் என்ன கேட்டார்னா, எனக்கு ரெவென்யூ ரீஜன் வைஸாகவும் தெரியணும், அவங்க பேமெண்ட் பண்ண அந்த மோடு வச்சுட்டு ரெண்டு ரெண்டு க்ரைட்டீரியா கொடுத்துட்டார். இப்போது இப்போ நான் இதே குரூப் பை யூஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ரோ ஃபீல்ட்ஸில் ரெண்டு க்ரைட்டீரியா இருக்குது, ஒன்று ரீஜன், இன்னொன்று பேமெண்ட் மோடு. ஸோ இதை குரூப் பை ஓப்பன் ப்ராக்கெட் போட்டு ஹெச் ஸ்டாக் ப்ராக்கெட்ஸ் போட்டு நான் இந்த ரீஜனை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ரீஜன் செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை பேமெண்ட்டு எது எது வேணுமோ, எந்த ரோ எப்படி தெரியணுமோ உங்களுக்கு டேட்டா எப்படி எக்ஸிபிட் ஆகணுமோ. ஃபஸ்ட்டு நான் ரீஜன் பேமெண்ட் வைஸ் போட்டு காமிக்கிறேன். கம்மா இதை க்ளோஸ் பண்ணிட்டேன், ஹெச் ஸ்டாக்கை க்ளோஸ் பண்ணிவிட்டு காமா போட்டு வேல்யூஸ் எப்போவுமே ரெவென்யூ தான், ரெவென்யூ வச்சுட்டு ஃபீல்டுக்கு ஃபீல்டுக்கு வந்து ஃபங்க்ஷன் வந்து சம்மு, ஃபீல்டு ஹெட்டர் வேணும், டோட்டல் வேணும், க்ளோஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரீஜனுக்கும் கார்டு பேமெண்ட்டு த்ரீ தௌசண்ட், ஏஷியாவில் ஜிபே த்ரீ நைன்ட்டி, அது ஆஸ்திரேலியாவில் நிஃப்ட்டு என்ன, ஏஷியாவில் நிஃப்ட் என்ன அப்படின்னு ஒவ்வொரு ரீஜனுக்கும் பேமெண்ட் வைஸு எப்படி உங்களுக்கு ரெண்டு விஷயம் தெரியுது. ரீஜன் ரீஜன் வைஸ் பேமெண்ட் எவ்வளோ, பேமெண்ட் மோடு எவ்வளோ வந்திருக்கு ரெவென்யூ. சரி, இப்போது இப்படி எடுத்துக்கிறேன், பேமெண்ட் மோடு எனக்கு சைடில் வரணும், மேலே ஹெடரில் வந்து ரீஜன் வரணும் அப்படின்னா குரூப் பை போயிட்டு இதே மாதிரி ப்ராக்கெட்ஸ் ஓப்பன் பண்ணி ஹெச் ஸ்டாக் போட்டு ஆரே ஒன்று வந்து பேமெண்ட் மோடு எடுத்துக்கிட்டேன், array two row field array two region எடுத்துக்கிட்டேன், க்ளோஸ் பண்ணிவிட்டு காமா போட்டு வேல்யூஸ் is revenue எடுத்துக்கிட்டு அப்புறம் ஹெட்டர் வேணும், டோட்டல் டெப்த் என்ன எனக்கு சம் பண்ணணும், ஹெட்டர் வேணும், டோட்டல் டோட்டல் வேணும், எல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். எனக்கு அழகாக வந்துருச்சு. ஸோ இதுதான் குரூப் பையில் இருக்கிற நம்ம நிறைய ஃபங்க்ஷன்ஸை டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இப்போ உங்களுக்கு போனஸாக நான் என்ன சொல்லித்தர போகிறேன்னா pivot by, group by, pivot by மூன்றுமே சிமிலராக தான் இருக்கும். இப்போது குரூப் பையில் ரோ ரோ வேல்யூஸ் மட்டும்தான் இருக்கும். இப்போ பிவட் பையில் ரோ அண்ட் காலம் ரெண்டு வேல்யூஸும் செல ரெண்டு சைடும் செலக்ட் பண்ணலாம். So is equal to pivot by போட்டுட்டு இதே விஷயத்தை இந்த கார்ட் பேமெண்ட் அந்த இதுக்கு ரோவில் ரீஜன் வரணும், காலமில் காலம் ஃபீல்ட்ஸில் எனக்கு பேமெண்ட் வரணும், அதே revenue value fields function is sum, அது மாதிரி ஃபீல்டர் ஹெட்டர் ஃபீல்டு ஹெட்டர்ஸ் வேணுமா த்ரீ போடுறேன், கிராண்ட் டோட்டல் ஒன் போடுறேன், க்ளோஸ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ரெண்டும் வந்துடுது. எவ்வளோ நீட்டாக இப்போது Pivot table அப்படியே அந்த ஸ்பாட்டில் பார்த்துடலாம். So group by and pivot by ரொம்ப எஃபெக்டான ஃபங்க்ஷனாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.